ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ராகு-கேது பெயர்ச்சி பலன்கள். இந்த ராகு-கேது பெயர்ச்சி பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இதுவரையும் ராசிக்கு 5ஆம் இடமான மீன ராசியில் ராகு பகவான் இருந்தார். அவர் இப்போ ஏப்ரல் 26ஆம் தேதி மீன ராசியிலேருந்து பயிற்சியாகி விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடமான கும்ப ராசிக்கு பயிற்சியாகி வராரு. இதே போல் கேது பகவான் இதுவரையும் உங்கள் விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியில் இருந்தார். இப்போ கன்னி ராசியிலிருந்து ஏப்ரல் 26ஆம் தேதி பயிற்சியாகி ராசிக்கு 10ஆம் இடமான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த நிலையில் ராகு கேது பயிற்சி பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரையும் 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ஒரு பூர்வ புண்ணியத்தை நல்லா ஆக்டிவேஷன் பண்ணியிருப்பார். குலதெய்வம், அதே போல் உங்களுடைய குழந்தைங்கனால நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் அதிர்ஷ்டங்களும் சில இருந்திருக்கும் விருச்சிக ராசிக்கு. அதே போல் உங்களுக்கு பல விஷயங்கள் நல்ல விஷயங்களாக நடக்கும். ஏன்னா இந்த 5ஆம் இடங்கிறது உங்களுக்கு ஒரு சுபஸ்தானமான விஷயம். உங்கள் விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் 5ஆம் இடம் பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம். பண விஷயங்கள், திருமண விஷயங்கள், பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள், அதே போல் உங்களுக்கு ஒரு கலைகள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுத்துருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா மனைவினால், சகோதர சகோதரிகள்னால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களால உதவிகள் கிடச்சிருக்கும். பண விஷயங்கள்லையும் சில நல்ல மாறுதல்கள், நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்திருக்கும். பொதுவாக இதை பொது பலன்களை வச்சு நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல சூரியன் இருந்திருந்தால், இப்போ இதே ராகு இருந்த உங்களுக்கு மீன ராசியில் சூரியன் இருந்தால் வேலை பாதிப்பு நடந்திருக்கும். வேலை பாதிப்பு நடந்தால் வருமான பாதிப்பு நடந்திருக்கும். அதே போல் அந்த இடத்துல சுக்கிரன் இருந்திருந்தால் பெண்களாலேயே பிரச்சனைகள் வந்திருக்கலாம், சில கஷ்டங்களும் வந்திருக்கலாம், இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த பொது பலனாக பார்க்கும்போது 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு பல விஷயங்களை அபிவிருத்தி, அதாவது கூடுதல் நல்ல விஷயங்களாக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது உங்களுடைய நெடுநாள் ஆசைகள், நீண்ட நாள் ஆசைகள்லாம் கொஞ்சம் நிறைவேறி இருக்கும். குழந்தைங்கனால நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். ஐந்தாம் இடங்கிறது வந்து பூர்வீகத்தை சொல்கிறதுனால பூர்வீகத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தை போய் கும்பிட்டுருக்க மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு பல ஆசீர்வாதங்கள் கிடச்சிருக்கும். ஐந்தாம் இடங்கிறது உங்களுக்கு எப்போவுமே ஒரு சுபஸ்தானத்திலே ஒரு நல்ல ஸ்தானம். ஐந்தாம் இடம் ஒருத்தருக்கு வலுவாக இருக்குது அப்படின்னாவே அந்த ஜாதகம் கொஞ்சம் வலுவான இதாக தான் நல்லா இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். உங்களை பொறுத்தவரையும் ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது பல நல்ல விஷயங்களை உங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்கோம். இது இப்போ பெயர்ச்சியாகி நாலாம் இடத்துக்கு வருது. நாலாம் இடம் அப்படிங்கிற வீடு, வாகனம், தாய் சம்மந்தப்பட்டது, சுப நிகழ்ச்சியை சொல்லக்கூடியது. அதே போல் உறவு நிலைகளை பற்றி சொல்லக்கூடியது, சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடியது, ஆன்மீகத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள், கல்வியை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். அதே போல் இந்த இடம் வந்து உங்களுக்கு வாகனத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம். அதனால் உங்களுக்கு போன தடவை இந்த மாதிரி தான் ராகு பெயர்ச்சி வந்து நாலாம் இடத்துல நன்மைகளாக தான் கொடுப்பார். புதிய வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது. ஒரு சிலருக்கு வீடு இடம் மாற்றம் இருக்கும், வேலை விஷயமாவோ இல்லை புது வேறு வீடு மாறுற மாதிரி, இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்க வேறு வீட்டுக்கு மாறி போகிறது. அதே போல் சில பேர் இடம் வாங்குறது, அதே போல் ரொம்ப நாளாக விற்க முடியாத இடத்த விற்கிறது. இதெல்லாம் வந்து தடங்கல்களை வந்து சரிப்படுத்துவார். நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ஆக்டிவேஷன் நடக்கும். அதே போல் தாய் வழி உறவுகளால் சில நன்மைகள் நடக்கிறது. எதையுமே நீங்கள் பிரம்மாண்டமாக யோசிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரு பெரிய அளவுக்கு செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீடு கட்டணுன்னா கூட நல்லா பிளான் பண்ணி பெரிய வீடாக கட்டுற மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அம்மன் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அதிக ஈடுபாடு காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா நாலாம் இடங்கிறது உங்கள் மனசையும் சொல்லும். அம்பாள், அம்மன் இது மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் அதிகம் போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அந்த தரிசனம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த நாலாம் இடங்கிறது காலபுருஷனுக்கு 11ஆம் இடமாக இருக்குது. அது வந்து 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானமாக இருக்குது. ஒரு சிலர் வந்து ஏற்கனவே வீடெல்லாம் இருக்கும், ஆனால் திரும்ப ஒரு வீடு வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வாகனங்கள் இருந்தாலும் திரும்ப ஒரு வாகனம் வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாமே ரெண்டாவது தடவை ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இந்த கும்பராசி வந்து உருவாக்கும். கும்பராசி வந்து ஒரு அதிர்ஷ்டமான இடம், பண வரவுகளை கொடுக்கக்கூடியது. ஏன்னா அங்கே தான் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, குபேரனோட நட்சத்திரம் இருக்குது. அதனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் ராகு பகவான் அங்கே வரும்போது உருவாக்குவார். பொதுவாக நாலாம் இடங்கிறது வந்து ஒரு சுபஸ்தானம். கேந்திரத்திலே நாலாம் இடம் பலம் பெற்று இருந்துச்சுன்னா அவருக்கு வீடு, வாகனம், வண்டி இதெல்லாம் அதாவது ஒரு மனுஷனுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை கொடுக்கக்கூடியது இந்த 4ஆம் இடம். இந்த அடிப்படை விஷயங்களில் எல்லாத்தையும் ஒரு நிறைவாக்கக்கூடிய விஷயம் இந்த 4ஆம் இடங்கையில். அங்கே ராகு வந்து அதை ஆக்டிவேஷன் பண்ணும்போது எல்லாமே வந்து ஒரு நன்மையான விஷயங்களாக நடந்துகிட்டு இருக்கும். 4ஆம் இடம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சுபஸ்தானம். கேந்திரங்களே 4ஆம் இடம் நல்லா அமையிறது ஒரு பூர்வ புண்ணியன்னு சொல்லலாம். அதே போல் இந்த 4ஆம் இடத்துல கேது ராகு வந்து வரும்போது உங்களுக்கு செலவுகளும் வந்து அதிகரிக்கும். அந்த செலவுகளுக்கு தகுந்த வருமானமும் உண்டாகும். அதிக பிரயாணம், அதாவது பயணம் செய்யக்கூடிய நிலை வந்து உண்டாகும். அதே போல் அந்த சில பேருக்கு கல்வியில் ஒரு நல்ல அந்தஸ்து புகழ் கிடைக்கும். 4ஆம் இடங்களில் கல்வியை வித்தை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கல்வியும் வித்தை தான். அதே போல் புதிய கல்வியை நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்கிற மாதிரி இருக்கும். புதுசாக வந்து பாட்டு கிளாஸு, சில பேர் கராத்தே கிளாஸு, அதுமாதிரி கம்ப்யூட்டர் கிளாஸு, இந்த மாதிரி சேரக்கூடிய நிலையெல்லாம் இந்த 4ஆம் இடத்துக்கு ராகு போய் ஆக்டிவேஷன் பண்ணும்போது இது நடக்கும். சில பேர் வந்து கார் வாங்குறது, பைக் வச்சுருந்தா கார் வாங்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்கும். இதே போல் அந்த ஆடை ஆபரணங்கள், ஆடம்பர விஷயங்களை நீங்கள் விரும்பி செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் போகிற மாதிரி உங்களுக்கு அமைப்பு கொடுக்கும். அந்த ஆடை ஆபரணங்களை அதிகம் வாங்குகிற மாதிரி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உறவுகள், தாய் வழி உறவுகள்னால நன்மைகள் நடக்கும். 4ஆம் பாவத்தில் இருக்கும்போது ராகு பகவான் இந்த ஆக்டிவேஷனை பண்ணுவார். இதே போல் பார்த்திங்கன்னா கேது பகவான், கேது வந்து உங்களுக்கு இதுவரையும் வந்து 11ஆம், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்தார். இப்போ வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த காரு, வாகனம் இதெல்லாம் வந்து நீங்கள் புதுசாக மாற்றிருப்பீங்க. மாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கும். அதே போல் சில பேர் இடம், வீடு இந்த மாதிரிலாம் வாங்குகிற நிலையும் இருந்திருக்கும். ஆனால் இந்த 11ஆம் இடத்துல ராகு கேது இருந்தபோது கடன் வந்து உங்களுக்கு உருவாகியிருக்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கும். அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடமா இருந்ததுனால நீங்கள் கடன் வாங்கி கட்டுற மாதிரி சூழ்நிலை கூட இருந்திருக்கும். பொதுவாக 6ஆம் இடத்துல வந்து கேது இருக்கும்போது நல்ல நிலைன்னு சொல்லுவாங்க. அந்த உங்களுக்கு அது வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஆனால் 11ல் இருக்கும்போது அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடமா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் 2 தடவை செய்கிற மாதிரி இருந்ததுனால உங்களுக்கு வந்து கடன்களை அதிகமாக உருவாக்கியிருப்பார். அந்த இடத்துல கடன் வாங்கி நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க. அது கடன் வாங்குறதுக்கான காரணங்கள் வந்து இப்போ வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம், இடம் வாங்குறதுக்கு கடன் வாங்கலாம், இப்போ பிள்ளைகளோட திருமணத்துக்கு கடன் வாங்கலாம், கல்வி கடன் வாங்கியிருக்கலாம். சில பேர் திருமண ஜாதகருக்கே திருமணம் நடந்து அவரே கடன் வாங்கியிருக்கலாம். சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகம் உருவாகியிருக்கும், மருத்துவ கடன் உண்டாயிருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் வந்து நோயை உடல்நிலை பாதிப்பெல்லாம் சொல்லக்கூடிய இடம். சில பேருக்கு வம்பு வழக்குகள் இந்த மாதிரிலாம் வந்து கஷ்டங்களை கொடுத்துருக்கோம் கேது அந்த 11ஆம் இடத்துல இருந்து. ஆனால் அதில் எல்லாத்துலேயும் ஒரு சக்ஸஸை நிறைவு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 11ஆம் இடத்துல கேது இருந்தார். அந்த 6ல் ஏற்பட்ட பாதிப்புகளும் இருந்து உங்களுக்கு 11ஆம் இடமா அது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடக்கிறதுனால எல்லாத்துலேயும் ஒரு சக்ஸஸ், நீங்கள் பிரச்சனைகளை ஜெயிச்சிருப்பீங்க, அவ்வளோதான். இப்போ 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. 10ஆம் இடத்தை வந்து கேது பகவான் ஆக்டிவேஷன் செய்கிறாரு. அது சிம்ம வீடாக இருக்கிறதுனால, சூரியன் வீடாக இருக்கிறதுனால கேதுக்கு பொதுவாக வந்து ஆன்மீக எண்ணங்கள் இருக்கும், ஆன்மீக கிரகம்னு சொல்லுவாங்க. அதே போல் சூரியனும் ஒரு ஆன்மீக கிரகம். சூரியன் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடமாக அமைவார். பொதுவாக 10ல் ஏதோ ஒரு கிரகம் இருக்கணும். 10ல் கோச்சார் ரீதியாக இப்போ கேது பகவான் வராரு. அப்போ 10ல் இருக்கக்கூடிய 10க்கு வரக்கூடிய அந்த கேது பகவான் வந்து உங்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு புதிய பாதை காண்பார், ஒரு மாற்று பாதை காண்பார். சாதாரணமாக 10 பேரோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தனியாக வந்து ஓனர் ஆவாங்க. சிங்கிளாக இருந்து சிங்கமாகிறதுன்னு சொல்கிறது. ஏன்னா சிங்கம் தான் அந்த ராசியோட சிம்பல். உங்களுக்கு 10ஆம் இடமாக வர்றது சிம்ம ராசி தானே. அதனால் ஓனர் ஆகக்கூடிய சில பேருக்கு வந்து தொழில் செஞ்சு வியாபாரம் செஞ்சு தனித்து ஒரு ஓனர் ஆகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். வேலை செய்கிறவங்க வந்து தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். பொதுவாக வந்து உங்களுக்கு கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கும்போது சில பேருக்கு வந்து தொழிலில் மாற்றத்தை உண்டாக்கும். தொழில் மாற்றம் அப்படிங்கையிலே வந்து வேலை பார்க்குற இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு மாறுறது, இடமாற்றம் தான் கண்டிப்பாக உண்டாகும். ஏன்னா இடமாற்றம் இல்லாமல் இருக்காது. பொதுவாக உங்களுக்கு 4ல் வேற ராகு இருக்கையில் வீடு மாற்றம் இடமாற்றம் உண்டாகுதுனாவே இங்கே தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கிடுவார். அதிக அலைச்சல்கள் உண்டாகும். ஒரு இடத்துல இருக்க முடியாது, பல இடங்களுக்கு அலையிற மாதிரி இருக்கும். சில பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, வீடு ஒரு இடத்துல இருக்கும், வேலை பார்க்குற வேறு இடமா இருக்கும். இங்கேருந்து வீட்டிலேருந்து வேலை பார்க்குற இடத்துல போய் தங்கி இருப்பாங்க. வீட்டுக்கு வர்றது வந்து வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு வாரம், இந்த மாதிரி எப்பயாவது ஒரு தடவை வீட்டுக்கு வர மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவோம். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது இருக்கும்போது உங்களுக்கு அந்த வேலையில் வந்து சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். அதே போல் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துக்கு வந்து இதுவரையும் பக்கத்தில் வேலை பார்த்துருந்தா கொஞ்சம் தூரத்தில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வேலைக்கு இந்த மாதிரி தூரமாக போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து தொழிலில் வந்து வியாபாரம் பண்ணுற இடத்துல இன்னொரு வேலையோ தொழிலோ ஆரம்பித்து ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து ஆன்மீக சிந்தனைகளை அதிகமாக உருவாக்குவார். அதனால் நீங்கள் அதிகமாக கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுவீங்க, கோயில்களுக்கு போவீங்க. கோயில் இந்த தல யாத்திரைன்னு சொல்லுவாங்க, நீண்ட தூர கோயில்களுக்கு அந்த தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த இதெல்லாம் செய்கிற மாதிரி வரும். 10ஆம் இடத்துல இருக்கும்போது கேது இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கும். சிலர் வந்து குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலை கண்டுபிடிக்கிறது, அந்த கோயில் தெரிஞ்சிருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அது மாதிரி பூர்வீகத்தில் உள்ள பிறந்த ஊரில் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து 10ஆம் இடத்துல உள்ள கேது பகவான் உங்களுக்கு பலனாக கொடுத்துட்ருப்பார். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதே சமயத்தில் தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம், சில பேர் தொழிலில் வந்து ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி, இதெல்லாம் வந்து இந்த 10ஆம் இடத்துல கேது இருக்கும்போது நடக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.